அதே கதியா போடுவான்.
டேய், நாங்க தான் முன்னாடியா போய் சேர்றோம். நீ இருந்து என்ன வாரின்னு வர போற?
இல்லைங்க, உங்களை மொத்த பேர் வாரி போட்டு அதுக்கப்புறம் நானும் வர வேண்டியது. அப்புறம் அது ஆ
மண்ணுல பிறந்துட்டுடா, என்னைக்கா இருந்தாலும் போறோம் போறோம் தான்.
ஆச்சாப்பா ரெடி ஆச்சா?
என்னது என்ன சாப்பாடு கேட்கிற மாதிரி கேடு.
சரி ஆ இது இப்போ ரெடி ஆகணும் முதல்ல.
நாளாச்சுதே அண்ணா.
நாலாச்சுவே வேண்டாம்.
ஏன் இந்த பாராகிய மக்கள் எல்லாம் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள்?
ஆமாங்க.
ஏன்னா இவன் செய்த கொடுமை கொஞ்சம் நஞ்சம் இல்ல பங்காளிகளுக்கு.
ஆ கொடுமைகள் பங்காளிக்கு ஆ
என்னது, எவன் ஒருத்தன் சிரிச்சு சிரிச்சு ஒருத்தருக்கு பாவத்தையும் துரோகத்தையும் செய்கிறானோ எதிர்காலத்திலே அவன் அந்த பாவத்தை எல்லாம் அழுது அழுது அனுபவிக்கணுமா?
செய்கிறானோ அழுது அழுதான் தீர்க்க வேண்டும்.
முதல் கட்டம்.
ஆமாங்க.
இவ்வளவு நாளா சண்டையில் அழுவல,
அழுது
ஃப்ரீயா விட்டாங்கடா பைத்தியம்.
இப்போ பதினேழாவது நாள் சண்டை, இப்ப அழுதுங்கிறான் துரியோதனன்.
வந்து என்ன பண்றது?
நாளைக்கு என்ன கதியா தெரியாது.
இல்ல அது ரெடி ஆயிடுச்சு.
புரியுதா?
ஆ பத்து வேலை முடிச்சிடறாங்க.
இருந்தாலும் இன்னும் எதை கொண்டு அழுது கொண்டிருக்கிறான்?
ஆ
ஏய் எனக்கு வேற கிராம் ஏன்னா ஃபோன்
ஏய் பாத்தியா,
ஆஃப் பண்ணிட்டேன்னா ஆஃப் பண்ணிட்டா ஆன் பண்ணிட்டா
இல்லைங்க,
இல்ல இப்ப எங்க நேரம் அந்த மாதிரி இருக்குது, ஒன்னும் எதுவும் சொல்ல முடியல.
ரெண்டு கேட்க முடியாது.
ஆ எல்லாம் போய்கினே இருக்குது.
மூச்சு மொத்தம் எப்படி கேள்வி கேட்க முடியும்?
நீ இப்ப ஒப்பாரி வச்சுங்கிற, நாங்க எப்ப சாக போறோம் தெரியலையா?
ஆ காட்டுங்கிற காட்டுங்கிற ஆ
டேய், முன்னோர் பெரியோர் சொன்ன சின்ன படை எனக்கு அன்றைய தினத்திலே துரோணர், கிருபர், அஸ்வத்தாமர், கிருதவர்மா, எட்நூத்தி எண்பத்தி ஆறு வயது படைய பீஷ்மாச்சாரி, பல பெரியோர்கள் எல்லாம் துரியோதனா, பாண்டவர்கள் பகை நமக்கு வேண்டாம்.
மொழியை கேளாமல் போடு. நாலாச்சுதே நன்னா. ஆ கிருபர் அசோத்தாமர் கிருதவர்மா பெண்வாச்சாரி துரியோதனா பகை வேண்டாம் உங்களுக்கு.
ஏன்னா யாரு நீங்க?
பங்காளிங்க
நீ பெரியப்பா பிள்ளை, அவங்க சித்தப்பா பிள்ளை, ஒரு கொடியில் பூத்த மலர்கள் அல்லவா?
பிள்ளை மலர்கள் அல்லவா?
உங்களுக்குள்ள ஏன்பா சண்டை?
பகை வேண்டாம் அப்பா.
அவங்களுக்கு உண்டான பாகத்தை நீ கொடுத்துடு.
அவங்க உண்டா வாழ கொடு.
ஏன்னா நீ வச்சுக்கிறது ஒரு புள்ளை, அடுத்தவனுடைய மனைவி மேலேயோ அடுத்தவனுடைய பொருள் மேலேயோ அடுத்தவருடைய மண் மேலேயோ, மண் பொன் பெண் இது மேல எவன் ஒருத்தன் அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறானோ அவன் மொத்த பேரும் இந்த கெதியை தான் விதிக்கணும்.
ஒரு பிள்ளை அடுத்த சொத்துக்கு ஆசைப்படுறேன். பொருள் மேலேயோ மண் மேலேயோ, பெண் ஆசைப்படணும். இந்த கைதான் இதே கைதாங்க.
சொல்றா.
அந்த பாண்டுவின் புதல்வனாய் விளங்கக்கூடிய பார்த்திபனை வெற்றி உனக்கு வெற்றியை தேடி தருகிறேன். சேனாதி பட்டம் முடியாது.
டேய்
நன்மை கொண்டான உங்களுக்கு சேனாதி பட்டத்தை நான் தருகின்றேன்.
வெளியே வந்துச்சுடா. டேய்
கொடுப்பா.
நீங்கள் போருக்கு போ.
இரு அப்படியே வரேன். இதான் வெளியே வந்து பாரா.
மகாராஜா
வாயா போச்சு.
போச்சு போ, கொடுத்த மாதிரியே போச்சியா?
இல்ல பாத்தியா,
உன்னையே பாக்குதுங்க. இதே போ அப வார்த்தை
போருக்கு போ. இந்த வாளனுடைய கூர்மை யாரை பார்த்துன்றது?
உன்னையே பாக்குதுங்க. அப்படியே தான் பார்த்துருவான் போய்
இந்த வெளியே வந்து அப்படியே வா.
ஆமா, எங்களை சேகத்திலேயே குறியாகிற மாதிரி.
தெரியலையா என்னன்னா?
டேய், இந்த கூர்மனையை திருப்பி விடலாம், ஆனா அவன் சொன்ன வார்த்தையை திருப்ப முடியுமா?
ஆ திரும்பலாம். என்ன சொன்னாரு
போருக்கு போ.
மகாராஜா? அவரு வேணுமென்றே சொன்னாரா இல்ல அவருடைய நாவு தடுமாறி சொன்னாரா? கேட்டு.
என்ன வார்த்தை
நீ வா.
என்ன வார்த்தை சொன்னார் என்று பாதி போய் வாருங்கள் என்று தெரிவிக்காமல் போ என்று அவதூறான வார்த்தையை தெரிவித்தாய்.
உங்க அண்ணன்டா.
வேண்டுமென்றே தெரிவித்தாயா அல்லது வாய் தடுமாறி சொன்னாயா?
அண்ணா, நான் வாய் தடுமாறி சொல்லவில்லை அண்ணா, வேண்டுமென்றே தான் உரைத்தேன்.
எதற்காக?
ஏன் இது நாள் வரையிலும் பதினாறு நாட்கள் யுத்தத்திலே என்னிடத்திலே சேனாதி பட்டம் பெற்று சென்றவர் அனைவரும் அவர்கள் சென்றார்களே ஒழிய திரும்பி வந்து வெற்றி செய்து ஒருவரும் சொல்லவில்லை அண்ணா.
ஆமா, சென்றவர் அனைவரும் ஒழிய
ஆகையால் இன்றாவது உம்மை அழைத்து உமக்கு சேனாதி பட்டம் கொடுத்து போ என்று சொன்னார்.
ஆகையால் அழைத்து கொடுத்து போ
சென்று சீக்கிரமாக வென்று விரைவாக வந்து எனக்கு வெற்றி செய்தி சொல்வீர் என்று ஒரு நல்ல எண்ணத்தில் அல்லவா நான் உரைத்தேன்.
வந்து
அப்படியா? சரி, நான் சென்று வருகிறேன், நீ போயிட்டு வா.
அப்படியாகட்டும் அண்ணா.
சென்று வா.
மகாராஜா, அந்த முகத்தை நாடி பாத்துங்க. இதுக்கப்புறம் நீ பார்க்க முடியாது. கடைசி வாட்டி அந்த முகத்தை பாத்துங்க.
சொல்றது எப்படி பேர் சுடுகாட்டாண்ட சொல்றாங்க பாரு. முகம் பார்க்காதவங்க எல்லாம் பாத்துங்கம்மா.
மூணு மாதம் முகத்தை முகத்தை பாத்துங்க.
ஆ, நெருப்பு வைக்க போறப்போ
இறங்குறீங்களா?
தேவியா போடா, கம்மனு உள்ள போடா. தம்பி துரியோதனா
அண்ணா, அப்படியே ஆகட்டும் அண்ணா.
டேய், சேனாதி பட்டம் பெற்றாச்சு.
ஆ
எங்கே போருக்கு போக வேண்டும். போ!
ஆ என்னங்க?
ஒரு ஞாபகம் வந்துடுது. ஏன்னா என் மனைவியாக விளங்கக்கூடிய பொன்னுருவி திருமணம் செய்த நாள் முதல் இது நாள் வரை என்னோடு பேச்சுவார்த்தை கிடையாது.
என்ன ஞாபகம்? ஆமா, நான் முதல் வரையிலும் பேச்சுவார்த்தை கிடையாது.
பேச்சுவார்த்தை இல்லாத தான் வாழ்ந்துன்னு வரோம்.
உங்க குடும்பத்தில் சேர்ந்துருக்குது.
ஆமா, ஏன்னா இப்போ யுத்தத்திற்கு போக போகிறோம்.
ஆஹா, ஆ போக போகல தெரியல,
எப்படி இருக்குமோ ஏதாகுமோ தெரியாது. நல்லா வெற்றியோடு வந்துட்டா பரவாயில்ல.
பரவாயில்ல,
நீ சொல்ற மாதிரி அங்க எதுனா ஒன்று ஆகி போச்சுன்னா
ஆகி போச்சுனால ஆகுதான் போகுது.
அப்புறம் இந்த பாவி கட்டிக்கின்னு வாழ்ந்தது போதும், நான் அர்த்ததும் போதுன்ற கதையா எதனா சொல்லுவான்.
ஆ போதும், ஆயிடும். ஆமா, ஆ
ஆகையால் பொன்னுருவியால் அருகாமையே இருக்கக்கூடிய சாதி பெண்கள் சுந்தரவல்லி அம்புஜவல்லி என்று சொல்லக்கூடிய தோழி பெண்களை கர்ண மகாராஜா அழைத்தார் என்று
காலி பெண்களை, ஆமா, ஏய் காலி பெண்களை என்று
வாத்தியாரு டீச்சரும் ஜோடி போடுறாங்க.
அப்படியா?
உனக்கு கிராமத்துல ஒண்ணு நடக்கு தெரியுமா தெரியாதா?
என்ன நடக்குது?
அது வேற யார் தெரியுமா?
யாரு தெரியாது.
நம்ம ஐயா தெரியுமா தெரியாது உனக்கு?
தெரியாதா?
ஏய், நம்ம குலால மரபினர் தலை செஞ்சுட்டு வந்தாரு மகளிர்.
வாங்கலையா?
அந்த கட்டண கட்டுறோம்
நான் கொள்றேன் கோடு போட்டு.
கட்டண கட்டுறோம்
ஆ
நாம வீடு எது கட்டுறோம்?
இப்படி திரும்பிக்கிட்ட அப்பதானே வரும்.
வீடு வாழ்வதற்கு கட்டுறோம்.
டேய், அந்த கம்மல் போனா இதுவா போச்சு போடா. வந்து ஒரு காதல் பண்ணும்போது எல்லாத்தையும் சிவ பூஜை காடி.